11 Temper. இது நார்மலாக எப்படி பார்த்தாலும் 100 ருபீஸ் போட்டுவாங்க.
கண்டிப்பாக.
ஓகேவா? ஆமாம் ப்ரோ.
சூப்பர்
இதுவே உங்கள் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தால் 40 ருபீஸ் போட்டி தரேன்.
Super bro.
சரியா ப்ரோ? 40 ருபீஸ் போட்டி தரேன். இது பார்த்தீங்கன்னா வெளியே 200 300 கூட ஒட்டுவாங்க.
சரி, 100
நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தால் 80 கொட்டி தரேன். எல்லா மாடலும் ப்ரோ. ஐஃபோன் ஒரு ரேட்டு, இது ஒரு ரேட்டு அப்படிலாம் இல்லை. எல்லா மாடலும் ஒரே ரேட். 100 100 குத்தி ஏமாத்தலான்னு இருக்கா? ஏன் ப்ரோ அவ்வளோ அவ்வளோ பணத்தை வச்சு ஒன்றா பண்ண போறது இல்லை ப்ரோ. சாப்பிட போறது ஒரு வேளை சாப்பாடு கோசரம் தான் கஷ்டம். 300 கொடுக்குறேன் ப்ரோ.
300.
ஆமாம் ப்ரோ, எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். 3 மாடல்.
ம்
சரி ப்ரோ, நான் 300 தரேன்.
3 ப்ரோ.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ வீடியோக்காக சொல்லாதீங்கல்ல, உங்ககிட்ட கால் பண்ணி அவங்களே கேட்பாங்க, ப்ரோ சூப்பர் ஆஃபர் ப்ரோ, உங்க சேனல்ல நல்லா விட்றீங்க ப்ரோ வீடியோ, எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ப்ரோ அப்படின்னு வாங்க.
Okay okay.
ப்ரோ இதை நான் கொடுத்துட்டு ஒரு ஒரு கஸ்டமரும் கமெண்ட் பண்ணுவாங்க, ப்ரோ நாங்கள் போனோம் இந்த 3 ஹெட்ஃபோன் வாங்கணும், 3 ருபீஸ் ஓட்டி தரோம்.
3 300 30 ருபீஸு.
ஆமாம், வெறும் 3 ருபீஸ் ஓட்டி தரோம்
ஹேமரே வச்சு பிரேக் பண்ண கூட வரையாது.
ப்ரோ. அது நேத்தோம்ல காட்டுவாங்க, ஹேமர் வச்சு தட்டினா உடையாது, Display ஒஞ்சிரும், டெம்பர் உடையாது. எல்லா லேப்டாப்பும் ஓட்டலாம் ப்ரோ. கஸ்டமைஸும் இருக்குது ப்ரோ.
ஸோ ஆர்டர் பண்ணி கேட்டால் கஸ்டமர் பண்ணி தந்துடுவீங்க.
ஆமாம் ப்ரோ, வீட்டு அந்த வாசல்லேயே எத்தனை போய் கொடுப்பாங்க. நாங்கள் ஜொமேட்டோ ஸ்விக்கி அந்த மாரி நாங்கள் எத்தனை போயிட்டு டெலிவரியே பண்ணுறோம். ஆமாம் ப்ரோ, அங்கே பாரு, door step service also available. சரியா ப்ரோ? நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்ல ஒரு 10 பேர் ப்ரோ. ஓகேவா ப்ரோ? 1 lakh view போயிடுச்சுன்னா நம்ம சேனல்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க ஒரு 10 பேர் give away watch, smart watch. சும்மா இந்த 120 ரூபாய் வாட்ச் லைட் எரியுமே அதெல்லாம் இல்லை ப்ரோ, ஸ்மார்ட் வாட்ச் தரேன். ஓகேவா ப்ரோ? ஃபோனில் கனெக்ட் பண்ணி காலே இது Display உடஞ்சிருக்கு, 2500 இல்லை 2000 ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க ப்ரோ. கரெக்டா ப்ரோ? ஆனால் இது வந்து Display இல்லை, இது வெறும் கிளாஸ் மாத்திர மாதிரி தான் இருக்கும். மேலே கிளாஸ் மட்டும் தான் ப்ரோ உடஞ்சிருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓசிஏன்னு சொல்லுவோம் ப்ரோ. ஓகேவா ப்ரோ? நம்ம கடையில் வந்து 600 பண்ணுறோம் ப்ரோ ஓசிஏ. ஏதோ பாருங்க, ஆல்ரெடி Display இருக்கும் உள்ள, உங்களுக்கு தெரியுதா? 30 மினிட்ஸ்ல பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. 2 மினிட்ஸ்ல மேகி ரெடின்னு வாங்கல, அந்த மாதிரி 30 மினிட்ஸ்ல Display ரெடி. சரியா? வந்து 6 month warranty battery 750 bro. ஸ்டார்டிங்ல ஒரு கோடு ஒன்று சொல்லியிருப்பேன், வந்து சொன்னா போதும் ப்ரோ. Teamper ஆஃபரா ஒட்டி கொடுத்துறேன். Teamper ஹெட்ஃபோன் அந்த 3 சொன்னல அதுவும் போட்டு கொடுத்துறேன். அந்த ஒரு கோட் வேர்டை வந்து சொல்லிட்டீங்கன்னா ஆஃபர்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே தான் திவிக் மொபைல் வேர்ல்டு தான் வந்திருக்கோம். இது எங்கே பார்த்தீங்கன்னா கீழ்பாக் மெயின் ரோட்லேயே இருக்குது, சென்னையில். நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டெம்பரை ப்ரோக்கே பண்ண முடியாதான். அது வந்து கிளாஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக சேல் பண்ணிருக்காங்க, சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பிரதர், திவிக் மொபைல் கரெக்டாக எங்கே இருக்கு?
ப்ரோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் எங்கே வந்து லொக்கேட் ஆயிருக்குன்னா கரெக்டாக நம்ம கீழ்பா கார்டன் தர்மராஜா கோவில் ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கு bro. Premier Motors opposite.
Okay bro, என்ன ஸ்பெஷல் ப்ரோ திவிக் மொபைல் வேர்ல்டில்?
ப்ரோ நம்ம கடையில் வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்கவே தேவையில்லை. எப்பயுமே சிக்ஸுக்கு ஆஃபர்லாம் இருந்துனே தான் இருக்கும். சரியா ப்ரோ? இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்து நம்ம Temper Glass போயிடலாம்.
பார்த்தீங்கன்னா 11D temper bro. 11D temper இது நார்மலாக எப்படி பார்த்தாலும் 100 ருபீஸ்க்கு ஒட்டுவாங்க.
கண்டிப்பாக.
ஓகேவா ப்ரோ? நம்ம வந்து 80 கொட்டி தரோம். ஆமாம் ப்ரோ.
சூப்பர்
இதுவே உங்கள் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தால் 40 ருபீஸ் கொட்டி தரோம்.
Super bro.
சரியா ப்ரோ? 40 ருபீஸ் கொட்டி தரோம். D plus temper bro.
Okay.
இது பார்த்தீங்கன்னா வெளியே 200 300 கூட ஒட்டுவாங்க. 100 ருபீஸ் கொட்டி தரோம்.
சரி, 100 ருபீஸ்.
நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தால் 80 கொட்டி தரோம்.
ஓகே.
ஓகேவா ப்ரோ? எல்லா மாடலும் ப்ரோ. ஐஃபோன் ஒரு ரேட்டு, இது ஒரு ரேட்டு அப்படிலாம் இல்லை. எல்லா மாடலும் ஒரே ரேட் கேஸ் ப்ரோ. ஓகேவா?
என்ன ப்ரோ இவ்வளோ கலெக்ஷன் இருக்கு? எவ்வளோ? 100ஆ ப்ரோ?
புரியல ப்ரோ.
100ஆ ஒன்று?
100ஆ? 100 குத்தி ஏமாத்தலான்னு இருந்தா ஏன் ப்ரோ? அவ்வளோ அவ்வளோ பணத்தை வச்சு ஒன்றா பண்ண போறது இல்லை ப்ரோ. சாப்பிட போகிறது ஒரு வேளை சாப்பாடுக்கோசரம் தான் கஷ்டப்படுறது என்ன ப்ரோ. அதனால இது மூணு 100 கொடுக்குறேன் ப்ரோ.
300.
ஆமாம் ப்ரோ. எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். மூணு மாடல் மூணு 100 ருபீஸ்க்கு தரேன்.
ம். 300 பார்த்துக்குங்க. எங்கேயும் கொடுக்க மாட்டேன். திவிஸ் மொபைல் எந்த கேஸாக இருந்தாலும்.
எந்த கேஸ் வேணாலும் ப்ரோ. ஆமாம், ஸ்டாக் இருக்குதுல எந்த கேஸ் வேணாலும் மூணு ஜஸ்ட் 100 ப்ரோ.
ம்.
எந்த மாடல்? ஹெட்ஃபோன் ப்ரோ. நீங்களே சொல்லுங்க எவ்வளோக்கு தரலாம் ஒரு ஹெட்ஃபோன்?
100 கொடுக்கலாம் ப்ரோ.
ஒன்று 100 கொடு. சரி ப்ரோ, நான் மூணு 100க்கு தரேன்.
மூணா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, மூணு ஹெட்ஃபோன் வாங்கினீங்கன்னா 100 ருபீஸ்க்கு தரேன் ப்ரோ.
ப்ரோ வீடியோக்காக சொல்லாதீங்க.
வீடியோக்காக சொல்லாதீங்கல்ல, உங்ககிட்ட கால் பண்ணி அவங்களே கேட்பாங்க, ப்ரோ சூப்பர் ஆஃபர் ப்ரோ, உங்க சேனல்ல நல்லா விட்றீங்க ப்ரோ வீடியோ, எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ப்ரோ அப்படின்னு வாங்க ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே. மூணு
இதை நான் கொடுத்துட்டு ஒரு ஒரு கஸ்டமரும் கமெண்ட் பண்ணுவாங்க, ப்ரோ நாங்கள் போனோம் இந்த மூணு ஹெட்ஃபோன் வாங்கணும்.
300.
ஆமாம் ப்ரோ, மூணுமே 100 ப்ரோ. சும்மா ஜோக்கோசரம் வீடியோக்கோசரம் ஜோக்லாம் கொடுக்க மாட்டேன் ப்ரோ. எப்பயுமே வீடியோல பேசுறதை நான் பண்ணி காட்டுவேன்.
Okay okay.
சரியா ப்ரோ? வீடியோல பேசுறதை இன்ன வரைக்கும் நாங்கள் இத்தனை வருஷமா வீடியோ போட்டுன்னு தான் வரோம். இத்தனை வருஷமா போட்டது எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தான் வரோம். சரியா ப்ரோ? இது மூணுமே 100. அதே மாதிரி இது வந்து லிமிடெட் ஸ்டாக் ப்ரோ. நீங்க video release பண்ண டேட்ல இருந்து Limited stock.
Oh okay okay.
அப்புறம் வந்து ஸ்கின்னு ப்ரோ, மொபைல் பேக்ல ஒட்டுவாங்க, டிரான்ஸ்பரண்ட் ஸ்கின்னு ப்ரோ. இது வந்து 3 ருபீஸ்க்கு ஒட்டி தரோம்.
30 rupees.
ஆமாம், வெறும் 3 ருபீஸ்க்கு ஒட்டி தரோம்.
Super bro. Collections எல்லாமே இருக்குது.
ஆமாம், A to Z இருக்கும்.
A to Z இருக்கும்.
ஐஃபோனு எல்லாத்துக்குமே 3 ருபீஸ் தான்.
ஆ.
எல்லா மாடலுக்கும் ஜஸ்ட் 100 தான் ப்ரோ.
ஜஸ்ட் 100.
ஆமாம் ப்ரோ, ஜஸ்ட் 100 தான். ஓகேவா ப்ரோ? இது அன்ப்ரோக்கபிள்.
ம்.
எல்லா மாடலுக்கும் கிடைக்க, சில மாடலுக்கு கிடைக்காது தெரியும் ப்ரோ.
ஹேமரே வச்சு பிரேக் பண்ண கூட வரையாது.
ப்ரோ அது நேத்தோம்ல காட்டுவாங்க, ஹேமர் வச்சு தட்டினா உடையாது, Display ஒஞ்சிரும், டெம்பர் உடையாது.
Okay okay okay.
அப்புறம் வந்து privacy temper bro.
Privacy temper எப்படி இது?
ஆமாம், ப்ரைவசி டெம்பர்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பாருங்க ப்ரோ, உங்களுக்கு தெரியுதா ப்ரைவசின்னு?
ஓகே ஓகே ஓகே.
இதுவே நீங்கள் சைடில் பாருங்க,
ஓ, சுத்தமாக தெரியாது.
தெரியலையா உங்களுக்கு? ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
Super bro. இது எவ்வளோ ப்ரோ?
இது 250 வரும் ப்ரோ.
ம்.
இது எட்ஜுக்கும் ஓட்டலாம் ப்ரோ.
கர்வ் Display இருக்கும்.
கர்வ் டிஸ்பிளேக்கும் ஒட்டலாம். இது கர்வ் டிஸ்பிளேக்கும் ஒட்டலாம்.
ம்.
ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகும் இது ஒட்டலாம்.
Okay okay okay.
ஓகேவா ப்ரோ? கர்வ் டிஸ்பிளேக்கும் ஒட்டலாம். இது 250 ப்ரோ. ஆனால் இதெல்லாம் நீங்கள் வாங்க வரும்போது ஒரே ஒரு கோட் வேர்டு இருக்குது ப்ரோ. அதை நான் கடைசியாக சொல்கிறேன். நம்ம அடுத்தது வந்து லேப்டாப்புக்கு போயிடலாம் ப்ரோ.
இப்போ ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, இது அப்படியே லேப்டாப் தான் ப்ரோ.
Super bro.
Vijay ஒன்னா விஜயும் ஒட்டிக்கலாம். தெரியுதா ப்ரோ?
நம்ம ஆ இவங்களுக்கு தெரியாத இருக்குமா?
இவங்கள கண்ணே போதையா இருக்கும், ட்ரிப்பா இருப்பாங்க ப்ரோ. இது நம்ம ஆல்ரெடி ஒன்று ஒட்டியிருப்போம்.
ஓ பாருங்க, சூப்பராக இருக்கு ப்ரோ.
எல்லா லேப்டாப்பும் ஒட்டலாம் ப்ரோ.
ம்.
ஸ்கின்னு நிறைய இருக்கும், இது மட்டும் இருக்காது ப்ரோ, நிறையவே இருக்கும் ஸ்கின்னு.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு.
ஆமாம்,
A to Z எல்லாம் மட்டும்.
நருட்டோ ஃபேன்ஸுக்கு நருட்டோ, டோனி வேணா டோனி ஓட்டிடலாம்.
ஓகே
மேட்ச் டைம் முடிச்சு இதுவும் ஹெச் Display கொட்டலாம் ப்ரோ. இது வந்து நார்மல் டெம்பர் ஆனால்.
ஓகே ஓகே
ஓகேவா ப்ரோ? இது ஹெச்சுக்கு ஓட்டலாம், இதுவே ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகும்.
ஓகே.
நம்ம ஸ்கின்னுக்கு போயிடலாம். ஃபோன் பேக்கில் ஒட்டுவாங்கல்ல, லைட்டாக பேக் டோர்லேயே.
கண்டிப்பாக. ஆ
சரியா ப்ரோ? அது வந்து நம்ம கிட்ட 80லேருந்து ஸ்டார்ட் ப்ரோ.
வெரி 80.
ஆமாம், 80லேருந்து ஸ்டார்ட் 300 வரைக்கும் இருக்குது ப்ரோ ஸ்கின்னு.
ம். Okay okay
இப்போ நீங்கள் சும்மா அதை டச் பண்ணி பாருங்களேன்,
ப்ரோ. ஒரிஜினல் மாதிரி தெரியுது, பரவாயில்லையே.
தெரியுதா? ஃபீல் ஆகுதா?
ம் ஆமாம்.
இது வந்து 3Dல வரும் ப்ரோ பிரிண்ட்டு.
ஓ Okay okay
சரியா ப்ரோ? அதே மாதிரி நம்ம ஸ்கின்னு வந்து வச்சிருக்கிறத போட்டு கொடுக்குறது மட்டும் பண்ணல ப்ரோ, எல்லா மாடலுக்குமே போடலாம் ப்ரோ. A to Z எல்லா மாடலுக்கும் போடலாம்.
okay okay. ம் ஓகே.
சரியா ப்ரோ? இதை நான் வந்து சும்மா உங்களுக்கு ஒரு சாம்பிள் போட்டே காட்டுறேன் எப்படி கட் பண்ணுவோம்.
ஓ ஓகே
நம்ம கட் பண்ண மாட்டோம், மிஷின் தான் கட் பண்ணுவோம்.
Okay okay.
சரியா ப்ரோ? அதே மாதிரி நம்ம கிட்ட கஸ்டமைஸும் இருக்குது ப்ரோ.
ஓ ஆர்டர் பண்ணி கேட்டால் கஸ்டமர் பண்ணி தந்துடுவீங்க.
ஆமாம் ப்ரோ.
சூப்பராக இருக்கு. ம்.
இது பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் வந்து 1 ஹவரில் கொடுத்துருவோம் ப்ரோ.
வெறும் 1 ஹவரில்.
ஆமாம், கஸ்டமர் கையில் 1 ஹவரில் கொடுத்துருவோம்.
Super bro.
இது நீங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ணுவீங்க, நாங்கள் அதை பிரிண்ட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி உங்க மாதிரி பார்த்தீங்கன்னா சார்ஜருக்கும் பண்ணுவோம் ப்ரோ, ஸ்டிக்கரிங்.
ஓ சார்ஜ் இருக்கும்.
ஆமாம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ, செம்மையாக இருக்கு.
ஏர்பாட்ஸு, சார்ஜரு,
ஏர்பட்ஸுக்கும்.
ஏர்பட்ஸுக்கும் ப்ரோ. நான் வந்து சொல்லியிருப்பேன்ல ப்ரோ, 30 மினிட்ஸ் அந்த மாதிரி யூடியூப்ல போகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஸ்பாட்ஸ் அண்ட் லைஃப் சர்வீஸ்ன்ட்டு போட்டோம் ப்ரோ. ஓகேவா ப்ரோ? அதே மாதிரி சில சில டைம் வந்து கஸ்டமர் வந்து வெயிட் பண்ண முடியாது. ஓகேவா ப்ரோ? இந்த சரௌண்டிங் ஒரு 5 கிலோமீட்டர் ப்ரோ நம்ம வந்து ஃபோன் டெலிவரி பண்ணுவோம். ஆமாம் ப்ரோ, 5 கிலோமீட்டர் ஃபோன் வாங்கிட்டு டெலிவரி பண்ணுவோம். ஓகேவா ப்ரோ? எடுத்துகிட்டு போய் கஸ்டமர் வீட்டு அந்த வாசல்லேயே எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. நாங்கள ஜொமேட்டோ, ஸ்விக்கி அந்த மாதிரி நாங்கள் எடுத்துன்னு போயிட்டு டெலிவரியே பண்ணுறோம். புரியல ப்ரோ? ஆமாம் ப்ரோ, அங்கே பாரு, door step service also available. சரியா ப்ரோ? ப்ரோ இன்னொரு ஒரு மேட்ரு ஒன்று வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம சேனல் வியூவர்ஸ் இருக்காங்களா ப்ரோ, இப்போ சேனலில் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து 1 lakh view போயிடுச்சுன்னு ப்ரோ, 10 watch giveaway bro.
ப்ரோ. வீடியோக்காக இல்லை, அந்த வாட்ச் கொடுக்கும் போதே உங்களை கூப்பிடுவேன். ஆனால் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்ல ஒரு 10 பேர் ப்ரோ. ஓகேவா ப்ரோ? 1 lakh view போயிடுச்சுன்னா நம்ம சேனல்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க ஒரு 10 பேர் give away watch, smart watch. சும்மா இந்த 120 ரூபாய் வாட்ச் லைட் எரியுமே அதெல்லாம் இல்லை ப்ரோ, ஸ்மார்ட் வாட்ச் தரேன். ஓகேவா ப்ரோ? ஃபோனில் கனெக்ட் பண்ணி காலே ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரோ. சிக் சிக் கோட்டோட மிஸ்ஸே பண்ணாதீங்க ப்ரோ. நீங்கள் சிக் சிக்னா நாங்கள் சிக் சிக் அட்டனு. சரியா ப்ரோ? ப்ரோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் உள்ள போயிடலாம். ஓகேவா ப்ரோ? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயினான திங் நம்ம என்ன பண்ணுவோம், ஓசிஏனா இப்போது சில பேர் வந்து கீழே போட்டு ஃபோன் உடச்சிருவாங்கல்ல ப்ரோ. அப்போ வந்து Display நல்லாயிருக்கும், மேலே கிளாஸ் மட்டும் தான் உடஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போது ப்ரோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Display உடஞ்சிருக்கா கிளாஸு, ஆனால் வந்து அதில் வந்து Display நல்லாயிருக்கும் ப்ரோ. அதாவது இப்போ டச் ஒர்க் ஆகுது, டிஸ்பிளேலாம் தெரியுது அப்படின்னும் போது நீங்கள் ஒரு கடைக்கு எத்தனை போய் கொடுக்குறீங்கன்னா, மா இது Display உடஞ்சிருக்கு, 2500 இல்லை 2000 ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க ப்ரோ. கரெக்டா ப்ரோ? ஆனால் இது வந்து Display இல்லை, இது வெறும் கிளாஸ் மாற்றுற மாதிரி தான் இருக்கும். மேலே கிளாஸ் மட்டும் தான் ப்ரோ உடஞ்சிருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓசிஎன்னு சொல்லுவோம் ப்ரோ. ஓகேவா ப்ரோ? நம்ம கடையில் வந்து 600 பண்ணுறோம் ப்ரோ. ஓசிஏ எல்சிடி, ஆமாம் எல்சிடி எல்லாத்துக்குமே வந்து 600 ப்ரோ. ஓகேவா ப்ரோ? எல்இடிக்கு வந்து லைட்டாக டிஃபர் ஆகும் ப்ரோ. ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா ப்ரோ, ஓசிஏனா இந்த மேலே கிளாஸ் இருக்குல்ல ப்ரோ, இந்த கிளாஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம் ப்ரோ. எடுத்துட்டு இதே மாடல் கிளாஸ் வந்து புதுசாக ஒன்று போடுவோம் ப்ரோ. போட்டு இதுதான் அந்த ஓசிஏ மிஷினு. ஓகேவா ப்ரோ? இந்த மிஷின் உள்ள வந்து இதை பாருங்க, ஆல்ரெடி Display இருக்கும் உள்ள, உங்களுக்கு தெரியுதா? ஆல்ரெடி நம்ம ஓசியை போட்ட Display எல்லாமே உள்ளே வச்சுருப்போம். ஓகேவா ப்ரோ? இது வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, இது உள்ளே போட்டால் பைண்டிங் ஆகிடும். ஒரு 20 minutes 1 hour ஆகும் ப்ரோ ஓசியை போட. நீங்கள் உட்காந்து வாங்கி போகிறதா இருந்தாலும் போகலாம், இல்லை போயிட்டு வரேன்னு சொன்னாலும் போயிட்டும் வரலாம். ஓகேவா ப்ரோ? மேலே வெறும் கிளாஸ் தான் ப்ரோ மாற்றணும். நீங்கள் இப்போ சும்மா வெளியே போய் Display மாற்றணும் அப்படின்ற மாதிரி போகிறீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து ஒரு சும்மா ஒரு ட்ரை ஒன்று, சரியா ப்ரோ? சும்மா ஒரு சிக்ஸு கட்டன் ஒன்று பண்ணிட்டு போவோம். சரியா ப்ரோ? அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கிளாஸ் மாற்றுற மாதிரி இருந்தால் 600 ஆகும் ப்ரோ. ஓகேவா ப்ரோ? ஓசியை வந்து முடிஞ்சிச்சு ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Display ப்ரோ, Display போயிடலாம். Display வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்சிடி ப்ரோ. எல்சிடி வந்து 75% மாடல் ப்ரோ. 800க்கு பண்ணித்தரேன். ஆமாம் ப்ரோ, 800க்கு பண்ணித்தரேன். 75% எல்சிடி மட்டும் ப்ரோ. நல்லா கேட்டுக்கோங்க, எல்சிடி மட்டும் 75% ப்ரோ. அதுக்கு நீ எல்லா மாடலும் எடுத்துகிட்டு வந்தால் பண்ண முடியாது ப்ரோ. 800க்கு பண்ணி தரேன் ப்ரோ. நீங்கள் நினைக்கலாம் 800க்கு பண்ணி தரானே என்னடா இது, இதுனா Display நல்லா தான் ப்ரோ இருக்கும். 800க்கு பண்ணி தரேன்னா Display நல்லா இருக்கும். அந்த 800 ரேட்டு காஸ்ட்டுக்கான ஒர்த்து வந்து அந்த டிஸ்பிளேல இருக்கும் ப்ரோ. ஓகேவா ப்ரோ? இந்த யூஸ் பண்ணும் போது போகிறது, 2 நாளில் போகுது, 3 நாளில் போகுது. கமாண்ட் பழைய வீடியோவில் கமாண்ட்லாம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க ப்ரோ. அது 3 நாளில் போய்டும், 2 நாளில் போய்டும், 800 1500 ரூபா கொடுத்ததே 2 நாளில் போயிடுது அப்படின்னு.
800 ப்ரோ. கீழே கண்ணாடி பொருள் எந்த பொருள் கீழே போட்டாலும் உடையதான் ப்ரோ செய்யும். என்ன ப்ரோ, கரெக்டா இல்லையா? கண்ணாடி பொருள் எந்த பொருள் கீழே போட்டாலும் உடையதான் செய்யும். கீழே போடாமல், அதாவது ஃபிசிக்கல் டேமேஜ் இல்லாமல் எடுத்துன்னு வந்தீங்கன்னா ப்ரோ, இந்த மாதிரி Display வரல, ஒர்க் ஆகலன்னா நாங்கள் திரும்பி அதை ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். ஓகேவா ப்ரோ? ஃபிசிக்கல் டேமேஜ் எதுவுமே இருக்கக்கூடாது ப்ரோ. மற்றபடி Display நல்லா தான் ப்ரோ. 800. எல்இடி வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும் ப்ரோ. வெளியே கம்பேர் பண்ணால் நம்ம கிட்ட ரேட்டு கம்மியாக தான் ப்ரோ ஆகும். ஏன்னா நம்ம வந்து சர்வீஸ் சார்ஜ் வந்து கம்மியாக வைக்கிறோம். ஓகேவா ப்ரோ? அதே மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா 20 minutes to 30 minutes bro. Display நம்மகிட்ட இருந்தால் Display வந்து நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும் ப்ரோ. எப்பயுமே ஒரு 80% ஸ்டாக் இருக்கும். ஓகேவா ப்ரோ?
பண்ணிட்டே இருக்கு.
ஆமாம், 80% ஸ்டாக் நம்மகிட்டே இருக்கும். அப்படியா இல்லாத இதில் வந்து குடோனில் போய் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும் ப்ரோ. ஆமாம், குடோனில் இருக்குது, குடோனில் போய் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஓகேவா ப்ரோ? மினிமம் 30 மினிட்ஸ் ப்ரோ. உட்காந்து பண்ணிட்டு போயினே இருக்கலாம் ப்ரோ. சரியா ப்ரோ? 30 மினிட்ஸில் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. 2 மினிட்ஸில் மேகி ரெடின்னு வாங்கல, அந்த மாதிரி 30 மினிட்ஸில் Display ரெடி. சரியா ப்ரோ? நம்ம இப்போ வந்து எப்படின்னா சில பேர் வந்து அந்த ஹோப்பே இருக்காது அவங்களுக்கு, எதுனா எடுத்துருவாங்களா, பார்ட்ஸ் எடுத்துருவாங்க. அந்த எதுவுமே அந்த பார்ட்ஸ் எடுக்கிறது அதெல்லாம் எத்து நான் என்ன ப்ரோ பண்ண போகிறேன் சொல்லு, எத்து நான் என்ன பண்ண போகிறேன்? அதனால நீங்கள் வரீங்களா கஸ்டமர் அப்படி உங்களுக்கு ஹோப் இல்லைன்னா பக்கத்துலேயே வந்து உட்காருங்க. சார் ஒன்று போடுறேன் ப்ரோ, பக்கத்துலேயே வந்து உட்காந்து நீங்கள் பாருங்க, பார்ட்ஸ் எடுக்கிறாங்களா, எடுத்து நவுத்துறாங்களா, அதெல்லாம் பக்காவா அதுலேருந்து என்ன பார்ட்ஸ் எடுக்கிறோமோ அந்த பார்ட்ஸ் அதுலேயே போட்டுருவோம் ப்ரோ. அப்படி அதில் எதுனா போயிடுச்சா அதை வந்து நாங்கள் காட்டுவோம், இதுதான் போயிருக்கு அப்படின்ட்டு நாங்கள் கழட்டியாக காட்டுவோம். ஓகேவா ப்ரோ? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்ரி போயிடலாம் ப்ரோ. பேட்ரி வந்து மோஸ்ட்லி வந்து நீங்கள் மாற்றுறீங்கன்னா எவ்வளோக்கு ப்ரோ மாற்றலாம் பேட்டரிலாம்? வாரண்டி நம்ம கிட்ட வந்து 6 month warranty battery 750 bro. Bro ஐயோ ப்ரோ, உனக்கு கமாண்டில் பேட் கமாண்டே வராது ப்ரோ. ஃபுல்லாக வந்து எப்படி சொல்லுதுன்னா ப்ரோ சூப்பராக பண்ணுறாங்க அந்த மாதிரி தான் கமாண்டே வரும். ஓகேவா ப்ரோ? பக்காவாக இருக்கும் ப்ரோ. உனக்கே கால் பண்ணி ப்ரோ சூப்பராக வீடியோ போறீங்க ப்ரோ, நீங்கள் போடுற வீடியோலாம் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு கஸ்டமர் சொல்லுவாங்க. ஓகேவா ப்ரோ? நெக்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பண்ணும்போது கஸ்டமர் ரிவ்யூவே கேட்கலாம். ஓகேவா ப்ரோ? இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து 750 ப்ரோ, 6 month warranty தரேன். ஆமாம், 6 month warranty தரேன். ஓகேவா ப்ரோ? அதே மாதிரி எல்லா மாடலும் இல்லை ப்ரோ, சில மாடலுக்கு மட்டும் தான் அந்த 750 வரும். ஆனால் வெளியே கம்பேர் பண்ணால் நம்ம ரேட் வந்து பக்காவாக இருக்கும் ப்ரோ. சரியா ப்ரோ? வெளியே கம்பேர் பண்ணால் நம்ம ரேட் வந்து பக்காவாக இருக்கும். சரியா ப்ரோ? அதே மாதிரி உங்ககிட்ட வந்து நான் ஒன்று ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு கோட் வேர்டு ஒன்று சொல்லியிருப்பேன்.
ஆமாம் ப்ரோ, ஃபஸ்ட் சொல்லுங்க, வெயிட் பண்ணிருக்கேன்.
அந்த கோட் வேர்டுக்கு வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, எனக்கு தெரியும். சரியா ப்ரோ? அந்த கோட் வேர்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக் சிக் ப்ரோ. சிக் சிக்குன்ற கோட் வேர்டை வந்து சொன்னால் போதும் ப்ரோ. Teamper ஆஃபரா ஒட்டி கொடுத்துறேன். Teamper ஹெட்ஃபோன் அந்த 3 சொன்னல அதுவும் போட்டு கொடுத்துறேன். சரியா ப்ரோ? சிக் சிக்குன்ற அந்த ஒரு கோட் வேர்டை வந்து சொல்லிட்டீங்கன்னா ஆஃபர் ப்ரோ. சிக் சிக் ப்ரோ மறக்கவே மறக்காது ப்ரோ. வந்துட்டு சிக் சிக் சொல்லு ப்ரோ, இல்லை சிக் சிக் அட்டன் கூட சொல்லு ப்ரோ. நீ சிக் சிக் சொன்னா நான் சிக் சிக் அட்டன்னு. சரியா ப்ரோ? இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ப்ரோ, சில பேர் கஸ்டமர் வந்து கால் பண்ணுவாங்க.
கால் பண்ணுவாங்க, எங்களால் கால் வந்து எடுக்க முடியாது. ஓகே ப்ரோ, ஏன்னா நிறைய கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். சரியா ப்ரோ? கால் மேலே கால் வரும்போது பிஸியாக இருக்கும் நிறைய இது. அதனால ப்ரோ அப்படி நாங்கள் கால் எடுக்கல, ஆனால் நாங்கள் திருப்பி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அப்படி நாங்கள் கால் எடுக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எந்த லொக்கேஷன்லேருந்து இது கால் பண்ணுறீங்க, என்ன ப்ராப்ளம், என்ன ஃபோனு, என்ன இஷ்யூன்றதை வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் திருப்பி உங்களுக்கு ரிப்ளை, அதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம் ப்ரோ. ஓகேவா ப்ரோ?